2026ல என்ன ஆகும்னா கடுமையான விலையேற்றங்கள் வந்து வரும். பயங்கரமான விலையேற்றங்கள் வரும். எலக்ட்ரானிக் ஐட்டம் வந்து சூப்பரா ஏறும், பயங்கரமா ஏறும். நம்ம வந்து சீப்பா மொபைல் கிடைக்குது, சீப்பா நெட்டு கிடைக்குது அந்த மாதிரி போயிட்டு இருக்கோம். பட் வந்து இனிமேல் வந்து பாத்தீங்கன்னா டேட்டாவோட இதுவும் சரி, அதே மாதிரி மொபைல் போன்ஸ், எலக்ட்ரிக்கல் கெஜெட்ஸோட விலைகள்லாம் வந்து நினைச்சு பார்க்காத முடியாத அளவு வந்து விலையேற்றம் வரும். அதே மாதிரி டாக்ஸ் ஏத்துற மாதிரி வரும். கவர்மெண்ட் நிச்சயமாவே வந்து டாக்ஸ் ஏத்துவாங்க, அவனால வந்து சுமையை தாங்க முடியாது. பட் இதுக்காக நம்ம என்ன பண்ணலாம் அப்படின்னா, நம்ம மக்களாகிய நம்ம வந்து வாழ்வியலை வந்து வாழ்வியல் முறையை வந்து மாத்திக்கலாம். ஸோ அதிகமான இப்ப என்னன்னா, நம்ம என்னதான் நம்ம பண்ணாலுமே ஒரு கட்டத்துக்கு மேல யாருமே வந்து சராசரியா வந்து நடுத்துறதுல இருந்து அடுத்ததுக்கு போறதுக்கு ரொம்ப வந்து கஷ்டப்படுறாங்க. இதற்கான காரணம் என்னன்னா, தன்னுடைய குடும்பம், தன்னுடைய வீடு, தன்னுடைய பூஜை அறையில வந்து மோஸ்ட்லி நான் பார்த்த வரைக்கும் ஒரு 60% 70% தன்னோட பூஜை அறையில தான் வந்து பாத்தீங்கன்னா உங்களுக்கான சொல்யூஷனே இருக்கு.